குவியம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும். இந்த டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் இங்கே துலாம் ராசியில் பிறந்தாலும் சரி, விருச்சக ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, ஆக விசாகம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப், ப்ரொஃபஷன், கரியர் நல்லா இருக்குது. வேலையை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய ஜாபில். பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியரோ சபார்டினேட்டோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இந்த மாதம் பெருசாக இல்லை. ஸோ நீங்களே சோலோ எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய கரியர் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. குறிப்பாக இந்த டிசம்பர் அப்படின்னாலே கார்த்திகையும் மார்கழியும் கலந்த மாதம். ஆகையினால இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படின்னா ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும், நல்ல விலைக்கு போகும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதத்தில் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணுற மாதமாக உங்கள் வாழ்க்கை அமையும். துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நல்ல ஒரு ஸ்கில்டு லேபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இந்த மாதம் உருவாகும். ஸோ இந்த மாதத்தில் குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பைரவரையும் முருகப்பெருமானையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மணி ரொட்டேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் பேச்சை கொஞ்சம் குறைங்க. பேச்சால் தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள், பிரேக்கப் பண்ண லவ் ரீயூனியன் ஆகும். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது.
ரொம்ப நாளாக வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியாதவங்களுக்கு அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, அரியர்ஸ் பணங்கள் வரல, இப்படி வராத பணங்கள் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் வரவுகள் பெரிய லெவலில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. பட் அதே சமயத்தில் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக லாஸ் ஒன்றும் இல்லை. பட் எதிர்பார்த்த ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கும் சுமாரான பலன் தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கும் பெருசாக கடன் பணம் கடன் கொடுக்காதீங்க, பணம் திரும்ப வராது. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பெருசாக ரேஸோ லாட்ரியோ ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் முருகப்பெருமானையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ எந்த விஷயமாக இருந்தாலும் அது நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த விலைக்கு போகலைனாலும் சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. டாக்குமெண்ட்டில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது அல்லது சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் இந்த மாதம் கிளியர் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்கள வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நம்ம கைக்கு வர்றதில் பணம் தடை பொருள் ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க, நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம், இது தமிழில் கார்த்திகை மார்கழி ரெண்டும் கலந்த மாதம் இருந்தால் கூட உங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களே உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு இந்த மாதம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் மகசூல் இருக்குது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட எதிலையாவது ஒன்று அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கும் அந்த நோயுடைய தன்மை குறையும். பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பைரவரையும் குறிப்பாக பிரம்மதேவரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை கூடும். இந்த மாதம் பெருசாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, அல்லது இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு மாற்றத்துக்கான வாய்ப்பு, அல்லது ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ப்ராஜெக்ட் மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்களோ அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ நார்மலாக இருக்கும். எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த அத்தனை விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, தகவல் தொடர்பை பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால் சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளாக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா அந்தஸ்து புகழ் கூடும், பெரிய ப்ராஃபிட் உங்களுக்கு இல்லை, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் இந்த மாதம் அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய பெரிய லெவலில் யாருக்கும் லோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பாவுடைய ஆதரவு அன்பை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியும் சிவனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் அடக்கி வாசிங்க. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வரதில் தடை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் கணவன் மனைவி பிரிவு, இது ரெண்டுமே கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது இருக்கும். யாரையெல்லாம் முழுசாக நம்பியிருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இறைவன் இந்த மாதம் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரோ, ரேஸோ, லாட்ரியோ, ஆன்லைன் பிஸ்னஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, வேலை இல்லாமல் எல்லாம் ஐடியெல்லாம் நீங்கள் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இல்லை. பட் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வேலையில் நிறையா ஸ்ட்ரகிள் பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப அவசரம் அவசியம் இந்த நிலையை கடன் வாங்காதீங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஜாபில் நிறைய ட்ரான்ஸ்ஃபர் இன்னும் சேஞ்சஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஹையர் எஜுகேஷனுக்காக other state, other country, abroad move பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மூவ் பண்ணுங்கள். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும். பட் எதுவுமே சமயங்களில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். கவர்மெண்ட்டால் யாரெல்லாம் காரியம் ஆகும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளையும் குறிப்பாக பைரவரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பமான ஒரு மனநிலை நீங்கி எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், தைரியம் வந்துடும். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோட தொடர்பு கொள்வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணத்தையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் வராத ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்பு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, மாற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு மகசூல் லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்தி தந்த சேல்ஸு, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் என்பது இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டுக்கே இருந்தாலும் அதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும். உழைக்காமையே சம்பாத்தியம் பண்ணுவதற்கான வாரமாக மாதமாக இந்த மாதம் உண்டு. அதுலேயும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக ஹியூஜாக சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் சம்பாத்தியம் என்பது குறைவாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் அல்ல, இந்த மாதத்தில் லைஃப்பில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க.